கும்பகோணத்தில் ஊதிய உயர்வு, அகவிலைப்படி உயர்வு, 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் வேலை நிறுத்தம் மற்றும் ஆர்ப்பாட்டம். கும்பகோணத்தில் அரசு போக்குவரத்து கழகங்களின் வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையை பட்ஜெட்டில் ஒதுக்க வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனடியாக தொடங்க வேண்டும், பணியில் மரணமடைந்தவர்களின் வாரிசுகளுக்கு வேலை வழங்க வேண்டும், ஓய்வூதியர்களின் பஞ்சப்படி நிலுவையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU, அண்ணா தொழிற்சங்க பேரவை, AITUC, TDSF, BMS உள்ளிட்ட போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஓய்வு பெற்றோர் முன்னாள் பொது மேலாளர்கள் ராஜாராமன், ராஜேந்திரன், CITU தொழிலாளர் சங்க பொதுச் செயலாளர் மணிமாறன், சங்க தலைவர் காரல் மார்க்ஸ், பொருளாளர் ராமசாமி, ஓய்வு பெற்றோர் நலசங்க செயலாளர் பாஸ்கர், SETC Venkatesan, AITUC Mathivanan, HMS Murugesan, INTUC Vaidyanathan, PMK Ramalingam, MLF Balu, Selvaraj மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து கும்பகோணம் அரசு தலைமை போக்குவரத்து கழகத்தில் 82.98% பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
போக்குவரத்து ஊழியர்களை தமிழகம் தழுவிய வேலை நிறுத்தம். ஓய்வூதியர்கள் அகவிலைப்படியை உயர்த்தி வழங்க கோரி போராட்டம். போக்குவரத்து அமைச்சரே, துவக்கிவிடு, துவக்கிவிடு. ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை துவக்கிவிடு, துவக்கிவிடு, துவக்கிவிடு. 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை துவக்கிவிடு. உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு அகவிலை படியை உயர்த்தி வழங்கு. 8 ஆண்டுகளுக்கு வீதியிலே போராடி கொண்டு இருக்கின்ற ஓய்வூதியர்கள் அகவிலை படியை உயர்த்தி வழங்கு, உயர்த்தி வழங்கு. தமிழக அரசு.